வணக்கம் தோழர்களே. சேலை கட்டின சீமானுங்க அந்த பொண்ணு. மொத்த பொய்யினுடைய கொடோனே அந்த பொண்ணு தான். திரள் நிதியில தின்று செரித்து வயிறு வளைக்கும் கும்பல். அடுத்தவனுடைய உழைப்பை சுரண்டி கொழுக்கிற இந்த திருட்டு கூட்டம் கம்யூனிஸ்டுகளை பேசுகிற அளவுக்கு தில்லும் தெனாவட்டும் வந்துருச்சுல. இல்லை நான் கேட்குறேன், அது யாரு? காளியம்மாளா? நீ காளியம்மாள்ல கொசுறு பிசுறு மசுருன்னு சொன்ன போது இப்படி பொத்தி கஞ்சிக்காக வாயை மூடிட்டு இருந்த ஒரு பீஸு நாகப்பட்டினத்துல பேசும்போது எனக்கு அவ்வளவு எகத்தாளமா கம்யூனிஸ்டுகளை அப்படி நீ எல்லாம் ஒரு ஆள்டான்னு கம்யூனிஸ்டுகளை பேசுறேன்னா அதுக்கு பதில் சொல்லாம இருக்கிறது நாகரிகம் இல்லைல்ல. என்ன தனிப்பட்ட முறையில அடிச்சு விட்ட மனசாட்சி இருக்கும், திருந்திக்கிட்டோம் அந்த புள்ளன்னு நான் விட்டேன். ஏன்னா அது தனிப்பட்ட முறையில நீ என்னை பத்தி பேசுனது, உன்னை பார்த்து நீ எல்லாம் ஒரு ஆள்டான்னு உன்னை பார்த்து பின்னங்கால் பிடரல் அடிக்க சுந்தரவள்ளி ஓடினார். மேடையில கைதட்டி இப்படி சொரிஞ்சிட்டு கைதட்ட வச்சுட்டு இருந்த. சரி போட்டும் பாவம், கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்த பிள்ளை, ஒரு மீனவ குப்பத்துலேருந்து வந்த பிள்ளை, நல்லா வளரட்டுமே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே உனக்கு பாடம் கற்றுக்கிறதுக்கான அரசியல் காரணம் வரும்ட்டு கடந்து போயிட்டேன். ஆனால் கம்யூனிஸ்டுகளை நீங்கள் போகிற போக்கில் கேலி பண்ணும்போது வேடிக்கை பார்க்கறதுக்கு நான் ஒன்றும் வெட்டியாலும் இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே நாம் தமிழர் கும்பல் பொய்யையும் புரட்டையும் வச்சுதாங்க ஸ்டோரே தின்னுட்டு இருக்கு. இங்க இருக்கிற இளைஞர்களை எல்லாம் பொய்க்கதைகளை கட்டுக்கதைகளை சொல்லி அது உண்மை என்று நம்ப வச்சு அதன் மூலமா அறுவடை செய்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு. இது திரள் நிதி மாஃபியா அப்படின்னு பேர் வைக்கலாம். மணலை எப்படி கடத்துறானுங்களோ, பாறையை வெட்டி எப்படி கடத்துறானுங்களோ, அது மாதிரி உழைக்கிற மக்களினுடைய பணத்தை புடுங்கி அதுல தின்னுட்டு இருந்தா இவங்க திரள் நிதி மாஃபியா. இந்த மாஃபியா கும்பல் தான் கம்யூனிஸ்டுகளை பார்த்து கேள்வி கேட்கறது தப்பு இல்லைங்க. யாரும் யாரையும் விமர்சனம் செய்யலாம். கடவுளே விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. கம்யூனிஸ்டுகளும் அப்படித்தான். ஆனா நீ பொய்ய கட்டுக்கதையை கட்டி விட்டுட்டு நாங்கெல்லாம் அப்படின்னா வேடிக்கை பார்க்கறதுக்கு நாங்க சோம்பு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கணும். அதுல என்ன சொல்றாங்க இந்த kaliyammal? கம்யூனிஸ்ட் கட்சி தான் இந்தியாவிலே ஐந்தாவது பெரிய பணக்கார கட்சி. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் மாறிடுச்சு, கலெக்ஷன் கரப்ஷன் அப்படின்னு போயிட்டு இருக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகள். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது என்ன சொல்றாங்க, முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சி இருந்துச்சு, இப்ப எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இந்த வர்றேன், உனக்கெல்லாம் பேச முடியும்னா நாங்க சும்மா இல்லைங்க. இதுல என்ன தெரியுங்களா, முதல் பாயிண்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஐந்தாவது பணக்கார கட்சியாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் அது ஒரு பட்டியலை வெளியிடுது. இந்தியாவில் இருக்கிற பணக்கார கட்சிகளினுடைய பட்டியல், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள் எல்லாருடைய பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த பட்டியல்ல இடமே பெறாத ஒரு கட்சி இருக்குன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சி தான். இது இடமே பெறாத ஒரு கட்சி. முதல் இடத்துல அங்கே உங்களுக்கு நல்லா தெரியும் bjp இருக்கு, ரெண்டாவது இடத்துல பிஎஸ்பி இருக்கு, பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு, மூன்றாவது இடத்துல congress கட்சி இருக்கு. அப்புறம் சமாஜ்வாடி, டிஆர்எஸ், அதிமுக, திமுக, அப்புறம் இங்கே ஒடிசாவில் இருக்கிற பிஜு ஜனதா தள்ளு, இவங்க இந்த கட்சியோட பட்டியலே இவ்வளவுதான். இதான் பணக்கார கட்சிகள் காட்டுறாங்க, சரிங்களா? மாநில கட்சிகளுக்கு விட பின்னாடி இருக்கிற ஒரு கட்சியாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் இருக்குங்க. நாம ஒண்ணும் பெருமுதலாளிகளுக்கு கால் வருடி காசு வாங்குறது கிடையாது. நாம பெருமுதலாளிகளையும் முதலாளித்துவத்தால் சுரண்டப்படுகிற தொழிலாளர்கள் பக்கத்துல நின்றுகிட்டு எதிர்க்கிறவங்க. நம்ம எப்படி போய் காசு வாங்குவோம்? கம்யூனிஸ்ட் பார்ட்டி அலுவலகத்துக்கு, அகில இந்திய அலுவலகத்திற்கு கரன்சிகளோடு வந்த பெருமுதலாளிகள்கிட்ட கும்பிட போட்டு உங்க காசு வேணாம், உங்க சங்காத்தம் வேணாம் அப்படின்னு திருப்பி அனுப்பிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னொரு விஷயம் சொல்றேனே, தேர்தல் பத்திரம் இன்றைக்கு மிகப்பெரிய ஊழலாக பார்க்கப்பட்ட தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரத்துல ஒத்த ரூபா வாங்காத அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஞாபகம் வச்சுக்கணும். கம்யூனிஸ்டுகள் தான், கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் தான், சிபிஐ சிபிஎம் தான் ஒத்த ரூபா கூட வாங்காம உட்கார்ந்துருந்தோம். அது காரணம் என்ன நினைக்கிறீங்க? கேட்டா ஊர்ல கொண்டு வந்து கொட்டிட்டு போக மாட்டான். இன்னும் சொல்ல போனா உங்களை நீங்களாவது அடையாள அரசியல் பண்றவங்க, அடையாளத்துக்கு போராட்டம் பண்றவங்க, நேரா போவீங்க, கன்னியாகுமரியில போராட்டம் பண்ணுவீங்க. அவங்க பெட்டி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து போராட்டத்தை கை விட்டுட்டு கமுக்கமா இருப்பீங்க. அதானே உங்க பழப்பு. ஆனா தொடர்ந்து களத்துல நிக்கிறவங்க, ஆண்டுக்கு முப்பத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட போராட்டங்களை நடத்துகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள். அவங்க என்ன அடி அடிப்பாங்கன்னு பணக்காரங்களுக்கு தெரியாதா? நாங்க மட்டும் ஓகேன்னு சொன்னா அள்ளி எறியறதுக்கு பெரும் கூட்டம் இருக்குங்க. ஆனா நாங்கள் உழைக்கிற வர்க்கத்தினுடைய தோழர்கள். அதனால நாங்க பணங்காசை தூக்கி எறிஞ்சிட்டு உண்டியலை குலுக்கிட்டு இருக்கோம், சரியா? உங்களை மாதிரி பெரும் பெட்டியை வாங்கி வாயில போட்டு செமிக்கல. அப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பணக்கார கட்சிகளுடைய பட்டியலும் இல்ல, உங்க பணக்கார கட்சிகள்லாம் சேர்ந்து நடத்திய ஊழலும் நாங்க இல்ல, சாமானிய எளிய மக்களினுடைய தோழர்களாக இருக்கிறோம். நான் ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேங்க. பொண்டாட்டி பேர்ல அஞ்சு அஞ்சு ஏக்கர் நிலம் கொடைக்கானல்ல வாங்க நம்ம சீமானனால முடிஞ்சது. ஊராங்காசுல ஊராங்காசுல பிள்ளைங்கள ஐம்பது லட்சம் கொடுத்து ரெண்டு பிள்ளைங்களையும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்க முடிஞ்சுச்சு ஊராங்காசுல. ஊராங்காசுல ஜிம்மில் போய் ஜெகஜோதியா ரீல்ஸ் போட தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஊராங்காசுல மாசத்துக்கு ரெண்டரை லட்சத்துக்கு வீடு குடியிருக்க தெரிஞ்சிச்சு, வாடகை வீட்டில் மாசத்துக்கு ரெண்டரை லட்சம். அப்புறம் வெளிநாட்டு கார்ல சுகமா அப்படியே சுத்தி வர தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் யாரோ உழைக்கிற பணத்தை எடுத்து தின்னுட்டு தெருவுல நிக்கிற நீங்க பேசலாமா? கலெக்ஷன் கரப்ஷனை பத்தி நீங்க பேசலாமா? காளியம்மா, தேர்தலுக்கான எவ்வளவு திரள் நிதி வந்தது அப்படின்னு கணக்கு கேட்டதுக்கு கொடுக்காம ஊரை சுத்தி ஓடினவங்க தான் நீங்க. அப்ப என்ன, எப்படி உங்க கையில இந்த கார் வந்துச்சு? நீங்க என்ன வேலை பார்த்தீங்க? இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தொண்டு நிறுவனத்துல வேலை பார்த்தீங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கார் எப்படி வந்தது? உங்களுக்கு சொகுசான வாழ்க்கை எப்படி வந்தது? இந்த கேள்வியை கேட்டோம்னா அசிங்கமாயிரும் உங்களுக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. கரப்ஷன் கலெக்ஷன், கலெக்ஷனை பெரிய அளவுல போட்டா கம்யூனிஸ்டுகள் தாங்க போற போக்குல ஜெயிப்போம். ஆனா நாங்க உண்டியலை வச்சுட்டு பஸ் ஸ்டாண்ட்ல நின்று தொழிலாளர்களை உழைக்கிறவங்களை போடுற ஒத்தொத்த ரூபாயில நாங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லவா? இந்த முறை எம்எல்ஏவா இருக்கிறவர் சின்னத்துறை, அவர் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில எம்எல்ஏவா இருக்கிறார். அவருடைய இணையர் மனைவி இன்னைக்கும் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இது ஆனந்த விகடன்ல கவர் ஸ்டோரியே இருக்கு, தேவைப்பட்டவங்க போய் படிச்சுக்கோங்க, சரியா? அந்த சின்னத்துறை தோழர் ரேஷன் அரிசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் தொகுதியில போய் எம்எல்ஏவா கேண்டிடேட்டா அறிவிச்ச பிறகு ஓட்டு கேட்டு போறாரு. பொதுவாக இந்த காலகட்டம் காசு கொடுத்து ஓட்டு வாங்குற காலகட்டமா மாற்றப்பட்டிருக்கு. காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்க மக்கள் அப்படின்ற நிலைமை தானே. ஆனா இதுல மாற்றம் எங்க இருந்து தெரியுமா வருது? இவர் போறாரு எலெக்ஷனுக்கு, மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க போறாரு. போறவர்கிட்ட மக்கள் வந்து காசு கொடுக்குறாங்க. ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க, இருநூறு ரூபா கொடுக்குறாங்க, நூறு ரூபா கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. மக்கள் வந்து காசை கொடுத்து நில்லுங்கன்றாங்க. இதுதான் கம்யூனிஸ்டுகள். நீங்கெல்லாம் திரள் நிதியை வாங்கிட்டு தெருவில் நின்று தெனாவட்டா சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. ஆனா மக்கள் பணம் கொடுத்து நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு தெளிவான அரசியலை கையில் வைத்திருப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஞாபகம் வச்சுக்கோங்க. கரப்ஷன் கரப்ஷன்ங்களே, முப்பத்தஞ்சு வருஷம் மேற்கு வங்கத்துல ஆட்சி பண்ணவங்க. இங்க திரிபுராவுல மூன்றுக்கு மேற் மூன்று பீரியட்ல முதலமைச்சராக இருந்தவர் மாணிக் சர்க்கார். அவர் ரெண்டு பீரியடுக்கு முன்னாடி bjp வெற்றி பெறுது, கம்யூனிஸ்டுகள் அந்த இடத்துல வெற்றியை இழக்கிறார்கள். அந்த இடத்துல இருந்து அவர் வெளியேறார். முதலமைச்சராக இருந்தவர் வெளியேறும் போது ரெண்டு பெட்டி கையில இருக்கு. ஒரு கையில துணி பெட்டியும் இன்னொரு கையில புத்தக பெட்டியும் தன்னுடைய இணையரோடு போறாங்க. எங்க போறதுனே தெரியல. மூணு பீரியடு முதலமைச்சரா இருந்தவருக்கு எங்க போறதுன்னு தெரியல. அப்புறம் தோழர்கள்லாம் வாங்க கட்சி அலுவலகத்துல தங்குங்கன்னு கட்சி அலுவலகத்துல தங்க வச்சாங்க. அவங்களுக்கு ஒரு அறை கொடுத்து. இப்ப புரியுதா? நீங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏவோ ஒரு வார்டு மெம்பரோ ஒரு எம்பியோ ஜெயிக்க வக்கில்ல. ஆனா ஊர்க்காரங்க பணத்தை பூரா தின்னுட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க, சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை தம்பட்டம் பண்ணி உங்களை வந்து ஃப்ரேம் போட்டு காட்டி உங்களை பிரபலப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்கீங்க. ஆனா கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் அப்படி ரெண்டு பெட்டியோட போக இடம் இல்லாம அது கட்சி அலுவலகத்துல வந்து தங்குறாரு. அதான் கம்யூனிஸ்டுகள். அவர்கிட்ட எலெக்ஷன்ல கேட்கும் போது அவர்கிட்ட இருக்க பணம்னு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாரு. நம்ம என்னைக்கோ இறந்து போன காமராஜரை பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு உயிரோடு இருக்கிற மாணிக் சர்க்கார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர். யாரை பார்த்து கேள்வி கேட்கிறீங்க, விரல் நீட்டுறீங்க? அது யாரு? ஊழல்ல உளுத்து போன ஒரு கும்பலை நீங்க பார்த்து எங்களை கை நீட்டுறீங்க. கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாடி இருந்துச்சு, இப்ப எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. இயக்குனர் ஞானவேல் இருக்கார் இல்லையா, ஜெய் பீம் படத்தை எடுத்தார்ல, அவர் ஒரு போது பேசும்போது ஒரு முக்கியமான தகவல்களை சொன்னார். அவங்கள்ட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னங்க நீங்க கம்யூனிஸ்டுகளுக்காக படம் எடுத்தீங்களா அப்படின்னு. இல்லை, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிற போதெல்லாம், பாதிக்கப்பட்ட மக்களை நான் எழுத துணிகிற போதெல்லாம் அங்கே முன்னின்று உதவுபவர்கள் கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறார்கள் என்று அவர் பேசியிருக்கார். நீங்க இப்ப போய் எடுத்து போடும் பார்க்கலாம், கம்யூனிஸ்டுகள் பற்றி ஞானவேல் போட்டு பாருங்க. இதுதான் நாங்க சம்பாரிச்சிருக்கிற பேருங்க. வாச்சாத்தியில பழங்குடி மக்களை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கி வேடிக்கை பார்த்த அதிகாரத்தை எதிர்த்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா போராடி வென்று அந்த மக்களுக்கு நீதி வாங்கி கொடுத்த கட்சி நாங்க. இங்க இருளரின மக்கள், குறவரின மக்கள், இங்க இருக்கிற பழங்குடிகள் அத்தனை பேர் கூட நின்று அவர்களுக்காக இன்றைக்கும் களத்தில் நிற்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். உங்களுக்கு தெரியும், ஜெய்பீம் கதையில வர்றதே கம்யூனிஸ்டுகள் தான். நீதிமன்றத்துல வழக்காடுகிறவரும் கம்யூனிஸ்ட், அந்த மக்களுக்காக களத்துல போராடுறவர்களும் கம்யூனிஸ்ட். இதுதான் நாங்க. வேங்கை வயல் குடிநீர்ல மழம் கலந்தாங்களே, உங்க அண்ணன் அங்க அந்த பக்கம் தலை வச்சு படுத்தாரா? அல்லது நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டமாவது பண்ணீங்களா? வாய்கிழிய பேட்டி கொடுத்தீங்க. ஆனா களத்துல நின்னு போராட்டம் நடத்தி, கூட்டணி கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்தி உடனடியாக தீர்வு வேணும்னு கேட்டவங்க நாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். அதனால போராட தயங்குகிறவங்களோ, ஓடி ஒளிகிறவங்களோ, புறமுதுகு காட்டுறவங்களோ நாங்க இல்ல. காசுக்காக பல்ல காட்டுறவங்களோ அல்லது மக்களுடைய நலத்தை கீழே போட்டுட்டு வெறும் சொந்த நலத்தை பேணுகிறவங்களோ கம்யூனிஸ்டுகள் இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய எம்எல்ஏக்கள் நான் சொல்லவா? லீமா ரோஸ், தோழர் லீ லீமா ரோஸ் திருவட்டாறு தொகுதியில எம்எல்ஏ ஆனவங்க. அவங்க ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. உங்களுக்கு தெரியும் பாலபாரதி தோழர், அவங்க ஒரு சத்துணவு ஊழியர். இப்படி எல்லா எளிய மக்களினுடைய பிள்ளைகளாக நாங்க இருந்து களத்துல கட்டமைக்கிறோம். மக்களோட மக்களா நின்று போராட்டத்தை கட்டுறோம். எந்த பாசிசம் தன் முகத்தை காட்டுகிற போது அதற்கு எதிராக நின்று அடித்து ஆடுகிற பிள்ளைகளாக நாங்க இருக்கிறோம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சப்படாம எந்த அரசியல் தகுதியும் மற்ற மக்களை ஏமாற்றி வயிறு வளர்க்கிற ஒரு பெரும் கூட்டம் கம்யூனிஸ்டுகளை குறை சொல்லுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கு? இல்ல தொடர்ந்து நாங்க வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு ஒரு நெஞ்சழுத்தமா உங்களுக்கு கேட்கிறேன். சோ அடுத்தவனுடைய உழைப்புல திரள் நிதின்ற பேர்ல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற நாம் தமிழர் கும்பல் கம்யூனிஸ்டுகளினுடைய கால் தூசிக்காக மாட்டீர்கள்.